நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் யாருடைய எதுவுடைய உதவியும் இன்றி எவ்வித முன்மாதிரியும் இன்றி தன்னந்தனியாக படைத்தான். படைத்தவைகள் பிரமாண்டமானவைகளானாலும் அற்பமானவைகளானாலும் படைத்து வெறுமனே விட்டு விடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றேன். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரின் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோளூட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, மண்ணுக்கேற்ற மார்க்கத்திற்காக, மனிதர்களுக்கேற்ற மார்க்கத்திற்காக வேற்றுமை களையக்கூடிய ஒற்றுமையை ஏற்றத்தாழ்வில்லா சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய இயற்கையான மார்க்கத்திற்காக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் படைத்தவனால் வகுத்து தரப்பட்ட வாழ்க்கை நெறியாகிய இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்ட அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோரின் கடமை, பெற்றோரின் கடமை மிக மிக இன்றியமையாதது, அத்தியாவசியமானது, அவசியமானது.
முதலில் பெற்றோர் ஆகாதவர்கள் பெற்றோர் ஆவதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் இடத்துல பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த மாத்திரத்திலே அரியாபுரத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹுடைய உணவு வந்ததை பார்த்த பிறகு அந்த இடத்திலேயே கேட்கின்றார்கள், ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்ப கால ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. அந்த இடத்திலேயே ஜக்கரியா தம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவராக கூறினார், இறைவனே, உன்னிடமிருந்து எனக்கு ஒரு பரிசுத்தமான சந்ததியை அளிப்பாயாக, வழங்குவாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவியேற்பவன் என்று அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். பிள்ளைக்காக பிரார்த்திப்பது திருமணம் முடித்த தம்பதிகளுடைய கடமை. அல்லாஹ் கொஞ்சம் முற்படுத்தியோ பிற்படுத்தியோ தரப்போதுமானவன். பிள்ளை கிடைத்துவிட்டால் அது கர்ப்பத்தில் இருக்கும் போதே மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயார் அந்த பிள்ளையை அல்லாஹுக்காக நேர்ச்சை செய்தார்கள். அந்த பிள்ளை பிறந்தவுடன் பார்த்தால் பெண் பிள்ளை. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபலம்மா வதஅதுஹா கால ரப்பி இன்னி வதஅதுஹா உன்சா வல்லாஹு அஅலமு பிமா வதஅத் வலைஸ ஸகர கல் உன்சா வ இன்னி சம்மைதுஹா மரியம வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பின் தான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அவள் ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்ததும், என் இறைவனே, நான் ஒரு பெண்ணையே பெற்றிருக்கின்றேன் என்று கூறினார். அவள் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கறிவான். ஆணை போலல்ல பெண், ஆண் பெண்ணை போலல்ல. மேலும் அந்த தாய் சொன்னால், பெற்றெடுத்த பிள்ளைக்காக எப்படி பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று பாருங்கள். நிச்சயமாக நான் இந்த குழந்தைக்கு, இந்த பெண் பிள்ளைக்கு மரியம் என்று பெயரிட்டுள்ளேன். யார் பெயர் வைக்கிறது? பெற்றெடுத்த தாய். மரியம் என்று பெயரிட்டில் பெயரிட்டுள்ளேன். இன்னும் அவளையும் இந்த குழந்தையையும் இந்த குழந்தை மூலமாக வரக்கூடிய பிள்ளைகளையும் சந்ததிகளையும் விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து காப்பாற்ற திடமாக உன்னுடன் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். ஆம், ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தை பிறந்ததும் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து அது பாதுகாக்கப்பட்டு சாலிஹான நல்ல பிள்ளைகளாக வளர வேண்டும், அவர்கள் வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்பது கடமையாக இருக்கிறது. அப்படி அவர்கள் குழந்தை பருவத்திலேயே பிள்ளைக்காக பிரார்த்திக்கும் போது அவர்களுக்காக இவர்கள் பெரியவர்களானவுடன் பிரார்த்திப்பார்கள். சொர்க்கத்திலே உயர்வான தரஜாக்கள் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிள்ளைகளுடைய பிரார்த்தனை போய்கொண்டே இருக்கும். ஆகவே குழந்தையை கேட்க வேண்டும், அதற்கு பிரார்த்திக்க வேண்டும். குழந்தை கிடைத்த பின் அந்த குழந்தையுடைய நேர்வழிக்காக, ஹிதாயத்துக்காக, அது ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கப்பட்ட சாலிஹான நல்லடியாராக இருக்க வேண்டும் என்பதற்காக பிரார்த்திக்க வேண்டும். அப்படி பிரார்த்தித்ததின் காரணத்தினால்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தான் தீண்டவில்லை, அவர்களுடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தான் தீண்டவில்லை. உயிரினும் மேலான நபிகளாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறக்கும் குழந்தை வீழிட்டு வீறிட்டு கத்துகிறதே, வீல் என்று அலறுகிறதே, அதற்கு காரணம் அது பிறந்த உடனேயே ஷைத்தான் தீண்டுகிறான். அப்படி தீண்டாத இருவர் இருப்பார்கள் என்றால் அது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தான். அந்த அளவுக்கு அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்பட்டிருக்கு. ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய கண்குளிர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் நல்லவர்கள் பெற்றோர்கள் தங்களுடைய இறைவனிடத்திலே கேட்பார்களாம், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அய்னின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. மேலும் அவர்கள், எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்களுக்கு நீ வழங்கியிருக்கின்ற பிள்ளைகள் சந்ததியிடமும் சந்ததியினரிடமும் இருந்து எங்களுக்கு கண் குளிர்ச்சியை அளிப்பாயாக, இன்னும் பயபக்தி உடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கியருள்வாக ஆக்கியருள்வாயாக என்றும் அவர்கள் பிரார்த்தனை செய்வார். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நல்ல பிரார்த்தனைகளை பிள்ளைகளுக்கு எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அதிகம் அதிகம் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனென்றால் பிள்ளைக்காக தந்தை செய்யும் பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்காமல் இருப்பதில்லை, அது கபூல் செய்யப்படும். ஆகையினால் நாம் பெற்றோர் பிள்ளைகளுக்காக பிரார்த்திக்க வேண்டும்.
அவர்கள் வளரும் போதே அவர்களுக்கு ஈமானிய உணர்வுகளை ஊட்டி வளர்க்க வேண்டும். அவர்களுக்கு தொழுகையை பற்றி, இன்னும் இருக்கக்கூடிய அந்த தொழுகையில இருக்கக்கூடிய நன்மையை பற்றி எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இணை வைத்து விடக்கூடாது. இணை வைக்காத அந்த வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், பேரறிஞர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய புதல்வருக்கு சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் சொன்னால், இன்னும் லுக்மான் தன் புதல்வருக்கு, என் அருமை மகனே, நீ அல்லாஹுக்கு இணை வைக்காதே, அல்லாஹுக்கு அவன் அல்லாதவைகளை அல்லாதவர்களை இணை வைக்காதே. நிச்சயமாக இணை வைத்தல் ஷிர்க் மிக பெரும் அநியாயமாகும். உலகிலே உள்ள அநியாயங்களிலெல்லாம் கொலையை விட, கற்பழிப்பை விட, இன்னும் என்னென்ன கொடுமையான பாதகமான செயல்கள் இருக்கின்றதோ அந்த செயல்களையெல்லாம் விட அநியாயம் படைத்தவனை விட்டுவிட்டு படைப்புகளை வணங்குவது. அதனால்தான் பேரறிஞர் தன்னுடைய மகனுக்கு உபதேசிக்கின்றார்கள். முதல் உபதேசமாக, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும் என்று அவருக்கு அவர் உபதேசம் செய்ததை நினைவு கூறு நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு அடுத்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், முப்பத்தி ஓராவது அத்தியாயம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த அத்தியாயத்திலேயே அவர்கள் சொல்லுகிறார்கள், யா புனைய அகிமிஸ் ஸலாத்த வஅமுர் பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கரி வஸ்பிர் அலா மா அஸாபக் இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். என் அருமை மகனே, நீ தொழுகையை நிலைநாட்டுவாயாக. சிறு பிள்ளையாக இருக்கும்போதே தொழுகை பழக்க வேண்டும். பள்ளியோடு நம்முடைய பிள்ளைகளுக்கு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அது பெற்றோருடைய தலையாய கடமை. நாம் அனைவருமே அவனை வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். மா ஹல்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்திருக்கிறேன், வேற எதற்காகவும் படைக்கவில்லை என்கிறார். வேறு வேறு வாழ்க்கை வசதிகளை சுகங்களை நமக்கு அளித்திருப்பதெல்லாம் அவனை வணங்குவதற்காக. உண்ணுவது அவனை வணங்குவதாக வணங்குவதற்காக, உடுத்துவது அவனை வணங்குவதற்காக, சிரம பரிகாரமாக நித்திரை செய்து திரும்ப விழித்தெழுவது அவனை வணங்குவதற்காக, இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளை நாம் பெற்று வாழ்வது அவனை வணங்குவதற்காக. ஆக அந்த வணக்கத்தை சிறு வயது முதலே அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும்.
ஏழு வயதாகிவிட்டால் பிள்ளைகளை தொழும்படியாக ஏவுங்கள். பத்து வயதாகியும் அவர்கள் தொழவில்லை என்றால் அவர்களை அடித்து தொழ வையுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த தொழுகையை பேண வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள், என் அருமை மகனே, நீ தொழுகையை நிலைநிறுத்துவாயாக, நன்மையை ஏவு. நன்மையை ஏவிட்டு சும்மா இருக்காத, தீமையை தடு. தொழுகையை நிலைநிறுத்து, நன்மையை ஏவு, தீமையை தடு. நன்மையை ஏவுனாலும் விட்டுடுவாங்க, தீமையை விருப்பத்தோடு, இச்சையோடு, ஆர்வத்தோடு, ஆசையோடு ஒருவர் பாவங்களை செய்து கொண்டிருக்கும் போது அவரை போய் தடுத்தால் அதன் மூலமாக வரக்கூடிய துன்பங்களை, இன்னல்களை சகித்துக்கொள். மனிதர்களுக்கு நன்மையை ஏவி தீமையை விட்டு மனிதர்களை விலக்குவாயாக. உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை, அதனால் உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுத்துக் கொள்வாயாக. நிச்சயமாக இது வீரமான செயலாகும் என்று அவர்கள் கூறுகிறார். வீரம் என்றால் என்ன? நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் அதன் மூலமாக வரக்கூடிய கஷ்டங்களை சகித்துக் கொள்வதும் பொறுத்துக் கொள்வதும் தான் வீரமான செயல் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய புதல்வருக்கு சொல்கிறார்கள். இன்னும் அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமையோடு உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே. ஏன் இந்த அகம்பாவம், ஏன் இந்த பெருமை? நீ வானளவே உயர்ந்திட போறியா, மலையளவு உயர்ந்திட போறியா, அல்லது பூமியில சுரங்கம் போட்டு அதுக்குள்ளே போயிட போறியா? பெருமையோடு உன் மகத்தை உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே. பூமியில் பெருமையாகவும் நடக்காதே. அகப்பெருமைக்காரர், ஆணவம் கொண்டோர் எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. இன்னும் அவர்கள் சொல்லுகிறார்கள் தன்னுடைய மகனுக்கு, உன்னுடைய நட உன்னுடைய நடையில் நீ நடந்து போகிறாய் இல்லையா, அந்த நடை அந்த நடையில திமிராக நெஞ்சை நிமிர்த்தி ஆணவமாக தலைக்கணமாக நடக்காது. அதே நேரம் ரொம்பவும் நோஞ்சானாக புல் தடுக்கினாலும் கீழே விழக்கூடிய அளவிலே அவ்வாறும் நடக்காது. ஒரு மத்திய தரத்தை, இரண்டுக்கும் மத்தியில் உள்ள ஒரு மத்திய தரத்தை நீ மேற்கொள். உன் நடை உன் நடையில் நடுத்தரத்தை மேற்கொள். உன் குரலையும் தாழ்த்திக்கொள். குரல்களிலெல்லாம் வெறுக்கத்தக்கது நிச்சயமாக கழுதையின் குரலே ஆகும். காட்டு கத்தா கத்தக்கூடாது. அதே நேரத்தில் பேசுறது என்ன, இவர் பேசுறதே புரியலையேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் கிணத்துக்குள்ள இருந்து பேசுற மாதிரி பேசக்கூடாது. இஸ்லாம் எல்லாவற்றிலும் நடுத்தரத்தை தான் விரும்புகிறது. ஆக அந்த வகையிலே நம்முடைய நடையிலே நடுத்தரத்தையும், நம்முடைய குட குரலிலே நடுத்தரத்தையும், ஆணவமாக அகம்பாவமாக பூமியிலே மக்க மக்களை விட்டும் திருப்பி அவ என்ன ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போகக்கூடாது என்றும் பெற்ற தந்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாருக்கு பிரார்த்தனை செய்தார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகளை பயம் கலந்த மரியாதை நம்மிடத்தில் இருக்குமாறு வளர்க்க வேண்டும். கண்டிப்பு கண்டிப்பு என்று அவர்களை விரோதியாக, வெறுப்பாக, எதிரியாக கருதக்கூடிய அளவிலே எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் தாயிட்ட போய் சொல்லும், தந்தைகிட்ட சொல்லாது. அதை வந்து அந்த தந்தை வந்து ஒரு பெரிய கெத்தா நினைச்சுக்க கூடாது, அது ஒரு பெரிய ஒரு மதிப்பா நினைச்சுக்க கூடாது. எந்த ஒரு பிரச்சனைகள் வெளியிலே வந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஒரு நண்பரிடம் சொல்வது போல தன்னுடைய தந்தையிடம் சொல்லி பழக வேண்டும். அது ஆணாயினும் பெண்ணாயினும் சரி, பெண் தன்னுடைய தன்னுடைய தாயிடத்திலே சொல்லலாம். பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத நிலையிலே அந்த பிரச்சனைகள் தன்னுடைய பெற்றோருக்கு சொல்லப்பட வேண்டும், அவர்கள் தீர்வு காணுவார்கள். பிள்ளைகளை நாம் இப்பொழுது பார்க்கிறோம், தொல்லை விட்டால் போதும், பிள்ளை பிள்ளை என்று கேட்டுவிட்டு பிள்ளை பெற்றவுடன் அது வளர்ந்து வர நேரத்திலே குழந்தையாக இருக்கும்போது அதனுடைய தொல்லை விட்டால் போதும் என்று நிறைய பேர்கள் கைபேசிகளை கையிலே கொடுத்துவிட்டு ஹாயாக இருக்கின்றார்கள். சில கார்ட்டூன் படங்களை, சில ரைம்ஸ்களை, சில இதுகளை போட்டு கொடுத்து விட்டு அதனால் பிள்ளைகளுடைய கண் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், இதயம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், மூளை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், அதிலேயே அது அடிக்ட் ஆயிடும். எப்படி போதை அடிப்பவன் அந்த போதையிலே போதைக்கு அடிமையாகிறானோ அதுபோல அந்த செல்லுக்கு அந்த பிள்ளைகள் அடிமையாகக்கூடிய விதத்திலே இன்றைய காலகட்டத்திலே நவீன ஷைத்தானாக அதிலே காட்டப்படுகின்ற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் கெட்ட விஷயங்கள், கற்பனைகள், கட்டுக்கதைகள், தெய்வங்களை பற்றிய வர்ணனைகள், பொய்யான தெய்வங்களை பற்றிய வர்ணனைகள் இப்படி அதுகளிலே இருக்கின்றது. அதனால் அது விஷயத்திலே நாம் பிள்ளை அழுதாலும் சரி, அவன் சாப்பிடாவிட்டாலும் சரி, அதற்கப்புறம் சரியாகி விடுவான் என்ற நிலையிலே அந்த செல்போன்களை பிள்ளையிடம் கொடுத்து விளையாடச் சொல்வதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களை உங்களுடைய வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர். அந்த காலத்தில் அடிமைத்தல் இருந்துச்சு, இப்ப இல்லை, வேலையாட்கள்னு வச்சுக்கலாம். வேலையாட்கள் உங்களில் உங்களில் உள்ள பருவமடையா சிறுவர்கள் சிறுமிகள் உங்கள் முன் வர நினைத்தால் மூன்று நேரங்களில் உங்களிடம் அனுமதி கோர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் நம்மிடம் வருவதற்கு மூன்று நேரங்களிலே அனுமதி கேட்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னரும், நீங்கள் மேல்மிச்சமாக உங்கள் உடைகளை களைந்திருக்கும் லுகர் நேரத்திலும் இஷா தொழுகைக்கு பின்னரும் ஆக இந்த மூன்று நேரங்களும் உங்களுக்காக அமையப்பட்டுள்ள மூன்று அந்தரங்க வேலைகளாகும், ஓய்வுடைய நேரங்களாகும். இவற்றை தவிர மற்ற நேரங்களில் மேல் மேற்கூறிய குழந்தைகளும் வேலையாட்களும் அனுமதியின்றியே உங்களுடைய அனுமதி கேட்காமலே உங்களிடம் வருவது உங்கள் மீதும் குற்றமில்லை, அவர்கள் மீதும் குற்றமில்லை. இவர்கள் அடிக்கடி உங்களிடமும் உங்களில் ஒருவர் மற்றவரிடமும் வர வேண்டியவர்கள் என்பதால் இவ்வாறு அல்லாஹ் தன் வசனங்களை உங்களுக்கு விவரிக்கின்றான். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிந்தவன், ஞானமிக்கவன். பெற்றோர்கள் இச்சைகளிலே ஈடுபடும் போது, அதாவது சில பார்க்கக்கூடாத காட்சிகள், அப்படிப்பட்ட காட்சிகள் சின்ன பிள்ளைதானே தெரியாது என்றெல்லாம் இருக்கக்கூடாது. அது போன்ற நிலைகள் பிள்ளைகளுக்கு, பிள்ளை தூங்கிவிட்டது என்று நினைத்து அது உண்மையாகவே தூங்கி இருக்காது. இந்த மாதிரியான அதிலே எல்லாம் நல்ல ஒரு கவனத்தை நாம் வைத்து நம்முடைய பிள்ளைகளை நல்லொழுக்க சீலர்களாக வளர்க்க வேண்டும். பிள்ளைகளிடத்திலே பாகுபாடு கிடைக்க ஏற்படுத்தக்கூடாது. ஒரு பிள்ளைக்கு நல்ல முறையில செய்துவிட்டு இன்னொரு பிள்ளையை விட்டுவிடக்கூடாது. நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் சிறுவனாக இருந்தபோது என் தந்தை தமது செல்வத்தில் ஒன்றை எனக்கு தானமாக வழங்கினார்கள். அப்போது என் தாயார் என் தாயார் அம்ரா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என் தந்தையிடம், நீங்கள் இதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாட்சியாக ஆக்காத வரை நான் இதை ஒப்புக்கொள்ள மாட்டேன், என் பிள்ளைக்கு நீங்கள் கொடுத்ததை உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் கொடுத்ததை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார். ஆகவே என் தந்தை எனக்கு தானமாக வழங்கியதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாட்சியாக்குவதற்காக அவர்களிடம் சென்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தந்தையிடம், உங்கள் பிள்ளைகள் அனைவருக்கும் இதுபோல தானங்களை வழங்கியிருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு என் தந்தை இல்லை என்று பதிலளித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த அநீதமான அன்பளிப்புக்கு என்னை சாட்சியாக்காதீர்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளிடையே நீதியாக நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் கொடுத்ததை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள், அல்லது எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுங்கள் என்று சொன்னார். ஆக பிள்ளைகளிடத்திலே பாகுபாடு ஏற்படுத்துவதன் காரணமாக பசுமரத்தாணி போல இள வயதிலேயே தன்னுடைய சகோதரர்களை பற்றி அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், பெற்றோர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் எண்ணத்திலே தவறான எண்ணங்களை எண்ணிவிடக்கூடும். ஆகவே அது விஷயத்திலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய அந்த வயோதிகமான காலத்தில் யாரும் அல்லாஹுடைய அருளிலே நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் தரக்கூடியவன், நாம் அவனிடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், சடைவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெண்டு மகன்களை கொடுத்தான். அந்த ரெண்டு மகன்களுமே வயோதிகமான நிலையில, அதாவது எண்பது வயதிற்கும் மேற்பட்ட அந்த காலகட்டிலே கட்டத்திலே தான் அவர்களுக்கு அந்த பிள்ளை கிடைத்தது. அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக் இன்ன ரப்பி லஸமீஉ துஆ. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது. அவனே என்னுடைய முதுமையில் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் புதல்வராக எனக்கு அளித்தான். நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை செவியேற்பவன், பிரார்த்தனையை கேட்பவன். இன்னும் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத் முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவனே, என்னையும் என்னுடைய சந்ததியிலோரையும் தொழுகையை நிலைநிறுத்துவராக ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக. ஆக பிள்ளைக்கு முன்னாலும் பிரார்த்திக்கின்றார்கள், பிள்ளை கிடைத்த பிறகும் அந்த பிள்ளை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள் சொன்னால் நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் நம்மிடத்திலே தரப்பட்ட அமானிதங்களாகும். அந்த அமானிதங்களை நல்ல முறையிலே நாம் பேண வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பிள்ளைகள் பெற்றோருக்கு நன்றி செலுத்த வேண்டும் எந்த அளவுக்கு சொல்கிறான் என்றால், எனக்கு நன்றி செலுத்து, பெற்றோருக்கு நன்றி செலுத்துங்கிறான். அப்ப நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக, நம்முடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு மார்க்கத்தை போதிப்பது பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கிறது. உலக கல்வியும் அவசியம் இந்த உலகத்திலே வாழும் வரை. ஆனால் மார்க்க கல்வி அவசியத்திலும் அவசியம் மறுமை வரை. மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவானே, அதற்கும் பிறகும் ஒரு நீண்டித்த நினைத்த வாழ்க்கைக்கு மார்க்கம் அவசியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாத்தை தந்திருக்கின்றான். சத்தியத்திலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை தந்திருக்கின்றான். இந்த சத்தியம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாது போய் சேர வேண்டும். அதற்காக நாம் தியாகம் செய்ய வேண்டும். லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து நாம் படிக்க வைக்கிறோம்.
ஹாஸ்டல்களிலே தங்க வைக்கிறோம். அவர்கள் இரையச்சத்தோடு தொழுகை மேற்கொள்ளக்கூடியவர்களாக நல்லொழுக்க சீலர்களாக இருந்தால்தான் அவர்கள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இரையச்சத்தோடு இறைவனை வணங்கக்கூடிய அந்த தன்மையை, மார்க்கத்தை அறியக்கூடிய தன்மையை, உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன். நான்கு பேர்களுக்கு நிரந்தர நரகம். இணை வைத்து அந்த இணை வைப்புக்காக வருந்தி திருந்தி மன்னிப்பு கேட்காமல், ஏக இறைவன் ஒருவன் தான், அவனை விட்டுவிட்டு எதை எதையோ வணங்கினோமே என்று மன்னிப்பு கேட்காமல் அவர் இறந்தால் அவருக்கு நிரந்தர நரகம். ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்தால் அவருக்கு நிரந்தர நரகம். அல்லாஹ் சொல்லுகிறானா இல்லையா? ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்வது மனித சமுதாயம் முழுமையும் கொலை செய்வது போல. ஒரு உயிரை காப்பது, அவர்களுக்கு ரத்தம் கொடுத்தோ அல்லது வேறு விதங்களிலோ அந்த உயிரை வாழ வைப்பது, காப்பது மனித சமுதாயம் அத்தனையும் வாழ வைத்தது போல. அப்ப அநியாயமாக ஒரு உயிரை ஒருவன் கொண்டால் அவனுக்கு நிரந்தர நரகம். மூன்றாவதாக தன் உயிரை தானே மாய்த்து கொண்டால், தற்கொலை செய்து கொண்டால் அவனுக்கு நிரந்தர நரகம். இங்கே எவ்வாறு தற்கொலை செய்து கொண்டானோ அதே போல நரகத்திலும் அவன் தொடர்ந்து அதையே செய்து கொண்டிருப்பான். நரக நெருப்பின் வேதனை கரிக்கும். அதே அதல்லாமல் இவன் அந்த கோழைத்தனமான முடிவெடுத்ததற்காக தொடர்ந்து நரகத்தை அனுபவிப்பான் என்று வருகிறது. நாலாவது வட்டி. இந்த வட்டியை உண்பவர்கள் அதிலிருந்து வருந்தவில்லை, திருந்தவில்லை, விலகவில்லை என்றால் அவர்களுக்கும் நிரந்தர நரகம். வாக்கில ரிபா மூக்கிலஹு வகாத்திபஹு வஷாஹிதைனி குல்லு சவாவு. வட்டியை உண்பவன், உண்ண கொடுப்பவன், அதற்கு சாட்சியாளன், அதற்கு கணக்கெழுதுபவன் அத்தனை பேரும் குற்றத்தில் சமமானவர்கள். இவர்களை அல்லாஹ் சபிப்பானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். ஆக இந்த மார்க்கம் அறிந்தால்தான் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது, தங்களுடைய வாலிப வயதிலே கல்லூரிகளிலே படிக்கும் போது பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது இந்த மாய்த்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய முடிவுக்கு அவர்கள் வரமாட்டார்கள். தாய் தந்தையருக்கு பயந்தாலும் வேற எங்காவது போய்விடுவார்களே தவிர, மார்க்கம் அறியாவிட்டால், தந்தையிடம் அதை எடுத்துச் சொல்ல தைரியம் இல்லாவிட்டால், தாயிடம் சொன்னால் அவர்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்ற நிலையிலே எத்தனையோ பேர்கள் தூக்கு மாட்டிக்கொண்டு செத்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக பெற்றோர்களுடைய கடமையிலும் அத்தியாவசியமான கடமை என்னவென்றால், ஒரு முஸ்லீமாக, ஒரு மோமினாக தன்னுடைய பிள்ளைகளை வாழச் செய்ய வேண்டும். அப்படி வாழச் செய்தால்தான், மார்க்க கல்வி அவர்களுக்கு கிடைத்தால்தான் அவர்கள் எல்லோருக்கும் யார் யாருக்கு எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுக்கு எப்படி நடந்து நடந்து கொள்ள வேண்டும், தந்தைக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தாய்க்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், உறவினர்களுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சகோதரர்களுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அண்டை அயலார்களிடம் எப்படி நடக்க வேண்டும், நம்முடைய நண்பர்களிடம் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர்கள் சரியான முறையிலே அறிந்து தெரிந்து ஈமானிய உறுதியோடு வாழ்வதற்கு பெற்றோர்களுடைய கடமையாக மார்க்க கல்வியை போதிப்பது அத்தியா அத்தியாவசியம் அத்தியாவசியமாக இருக்கின்றது. ஆகவே அத்தகைய நன்மக்களாக, நல்ல பெற்றோர்களாக, நல்ல பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவர்களாக, நாளை நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளைகளாக அது அமைவதற்காக வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள்வாளிக்க வேண்டும் என்று கேட்டு.